எல்லோருக்கும் வணக்கம். திருவள்ளுவரோட உலக பொதுமறையான திருக்குறள்ல இருந்து ஒரு ஆழமான ஞானத்தை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்துல இருக்கிற 4வது குறளோட எளிமையான விளக்கத்தை இப்ப பார்க்கலாம்.
நாம ஏன் துன்பப்படுறோம்? நம்ம எல்லாருக்குமே மனசுல எப்பவாவது இந்த கேள்வி வந்திருக்கும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில வர்ற கவலை, கஷ்டம், துன்பம், இது எல்லாத்துக்கும் உண்மையான காரணம் என்ன? ஏன் நாம இதெல்லாம் அனுபவிக்கிறோம்?
எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதோட மூல காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க, நம்ம கவலைகளோட ஆணிவேர் எதுன்னு முதல்ல பார்க்கலாம்.
நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் வரத்துக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான காரணம் தான் இருக்கு. ஒன்னு, நாம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காம போகும்போது வர்ற வலி. இன்னொன்னு, நாம வெறுக்கிற ஒரு விஷயம் நம்மள தேடி வரும்போது ஏற்படுற வலி. இந்த ஆசை, வெறுப்பு, இந்த ரெண்டும் தான் நம்மள போட்டு பாடாய்படுத்துது.
சரி, இந்த துன்பம்ங்கிற சுழலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி இல்லையா? நிச்சயமா இருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வள்ளுவர் இதுக்கு ஒரு வழிய சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதோ அந்த அமுத மொழி. ரொம்ப கவனமா கேளுங்க. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. மறுபடியும் சொல்றேன், இந்த வார்த்தைகளோட ஆழத்தை உணர்ந்து கேளுங்க. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த குறளோட முழு ஞானத்தையும் புரிஞ்சுக்க அதுல இருக்கிற முக்கியமான வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். வாங்க பார்க்கலாம். இந்த குறளோட திறவுகோலே இந்த மூணே வார்த்தைகள் தான். முதல்ல வேண்டுதல் அப்படின்னா ஒரு விஷயத்து மேல நமக்கு வர்ற ஆசை அல்லது பற்று. அடுத்தது வேண்டாமை, இது அதுக்கு அப்படியே நேர் எதிர், அதாவது ஒரு விஷயத்தை வெறுக்கிறது, ஒதுக்குறது. கடைசியா இடும்பை. இடும்பைனா துன்பம். இந்த ஆசையும் வெறுப்பும் சேர்ந்து கொண்டு வர்றதுதான் இந்த துன்பம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு இது வேணும் அப்படிங்கிற ஆசை ஒரு பக்கம் நம்மள இழுக்குது. ஐயோ இது வேண்டவே வேண்டாங்கிற வெறுப்பு இன்னொரு பக்கம் தள்ளுது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டி நம்ம மனசு ஒரு பந்து மாதிரி அங்கேயும் இங்கேயும் அல்லாடுது. இப்படி மாட்டிக்கிட்டு தான் நாம கஷ்டப்படுறோம்.
இது ஏதோ பெரிய தத்துவம் மட்டும் இல்ல, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாருடைய அன்றாட வாழ்க்கையிலையும் இந்த குறள் எப்படி பொருந்துதுன்னு சில உதாரணங்களோட இப்ப பார்க்கலாம்.
இப்ப பாருங்க, ஒரு சின்ன குழந்தை அதுக்கு ஒரு பொம்மை வேணும்னு ஆசைப்பட்டு அடம் பிடிச்சு அழுவுறது. அந்த ஆசை நிறைவேறாதப்போ அது துன்பப்படுது. சரி, இளமை பருவத்துல பரீட்சையில நல்ல மார்க் வாங்கணும், ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை. அதே சமயம் தோத்துருவோமோன்னு ஒரு பயம், ஒரு வெறுப்பு. இந்த ரெண்டும் சேர்ந்து மன அழுத்தத்தை கொடுக்குது. முதுமையில வாழ்க்கையில வர்ற மாற்றங்களை ஏத்துக்க முடியாம ஒரு வெறுப்பு, அது மன அமைதியை கெடுக்குது. பாத்தீங்களா, எந்த வயசா இருந்தாலும் இந்த ஆசையும் வெறுப்பும் தான் எல்லா துன்பத்துக்கும் காரணமா இருக்கு.
சரி, பிரச்சனை என்னன்னு இப்ப நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இதுல இருந்து வெளியே வந்து மன அமைதியா இருக்கிறது எப்படி? அந்த வழியையும் வள்ளுவரே நமக்கு ரொம்ப அழகா காட்டுறார். வள்ளுவர் சொல்ற தீர்வு இதுதான்: விருப்பு வெறுப்பு, அதாவது ஆசை வெறுப்பு, இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை நம்ம சரணடையணும். அந்த நிலையை தான் அவர் இறைவனின் திருவடிகள்னு சொல்றாரு. அதாவது எந்த பக்கமும் சாயாத ஒரு சமநிலையை நம்ம பற்றி கொள்ளும் போது நம்ம மனசும் இந்த ஆசை வெறுப்புகளை தாண்டி ஒரு நிலையான அமைதியை உணரும். அதனால நாம நல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். எப்போ நாம இந்த விருப்பு வெறுப்புகளை கடந்து போக கத்துக்கிறோமோ அப்போ நம்ம வாழ்க்கையில துன்பத்துக்கே இடம் இருக்காது. இதுதான் வள்ளுவர் நமக்கு காட்டுற துன்பம் இல்லாத வாழ்க்கைக்கான வழி.
இந்த குறளோட ஆழமான ஞானம் இப்ப நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற இந்த சின்ன சின்ன ஆசைகளையும் வெறுப்புகளையும் கடந்து போறதுக்கு இன்னைக்கே உங்களால என்ன ஒரு சின்ன முயற்சி செய்ய முடியும்?
இந்த விளக்கத்தை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. திருக்குறளோட ஞான ஒளியில நம்ம பயணம் தொடரும். அடுத்த முறை இன்னொரு அற்புதமான குறளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.